வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இன்னைக்கு நம்ம புது வியாபாரி பார்க்க போறோம். அவர் என்னமோ புதுசாக ஒரு ஆஃபரோட குட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அப்படியே விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு வந்திருக்கீங்க, எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க, என்ன ரேட் வருதுங்க?
ஆமாண்ணா. அண்ணா இன்னைக்கு ஒரு 18 குட்டி கொண்டு வந்தாங்கண்ணா.
18.
ஆமாண்ணா.
விற்பனை விலை நிலவரம்னா?
அண்ணா விலை நிலவரம் இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்குண்ணா. ரொம்ப மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை, நார்மலாக இருக்கு.
சரி ஓகேண்ணா. இன்னைக்கு ரொம்ப ஆஃபர் மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க.
அண்ணா ஒரு குட்டி வாங்கினா ஒரு மரக்கன்று கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
குட்டி வாங்கினா மரக்கன்று.
மரக்கன்று ஒன்று இலவசமாக கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அந்த மரக்கன்று எடுத்துட்டு வாப்பா.
இன்னைக்கு வந்து இப்போ கைவசம் எத்தனை குட்டிங்க இருக்கு?
அண்ணா இப்போ ஒரு 10 குட்டி கொடுத்துட்டுண்ணா ஒரு 8 குட்டிக்குங்க பாருங்க. இந்த மாதிரி மரக்கன்று வந்து கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
மரக்கன்று. இது என்ன மாதிரி மரக்கன்று?
ஆமாங்க. இது வந்து மஞ்சள் கடம்புங்க.
மஞ்சள் கடம்பு.
மஞ்சள் கடம்பு, கடம்பு மரம்.
சரி ஓகே, நான் அப்படியே பார்த்துடலாம். எப்படி இங்க வாங்கினா மட்டுமா இல்லை எல்லா சந்தையிலுமே கொடுக்குறீங்க?
இப்போ எல்லா சந்தையிலும் கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா. எல்லா சந்தையிலும் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரி ஓகே, நான் அப்படியே பார்த்துடலாம்.
ஆ பார்த்துடலாம் அண்ணா.
ஃபர்ஸ்ட் இப்போ கையில வச்சிருக்கிறதுனா
இது வந்து தலைச்சேரி குட்டிண்ணா.
தலைச்சேரி.
தலைச்சேரிங்க.
தலைச்சேரினாலும் பியூர் ஒயிட்ல தான் இருக்கும்.
பியூர் ஒயிட்ல தலைச்சேரியில் வந்து 84 வகை இருக்குண்ணா.
84 வகை.
84 வகை தலைச்சேரியில்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாண்ணா. நீங்கள் வந்து அக்ரிலே நீங்கள் செக் பண்ணியே பார்த்துக்கலாண்ணா.
இந்த தலைச்சேரி வந்து எதுல சேருங்க?
இது வந்து 84 வகையில் இது ஒரு வகைங்கண்ணா. ஆமாண்ணா.
ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறது மலைப்பாரிம்பாங்க.
மலபாரி வேறங்கண்ணா.
மலைப்பாரி வேற.
மலபாரி வேற. இது வந்து தலைச்சேரி, சுத்தமான தலைச்சேரி.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 9500 சொல்லுதுண்ணா 2 குட்டி.
ரெண்டு குட்டி ரெண்டு பிறவைங்களா?
ஆமாண்ணா.
கிடாய் ஒன்று, கிடாய் ஒன்று பிறவை.
ஒரு கிடாயே ஒரு பிறவிங்க. பிறவி ஒன்றுங்க.
அது எத்தனை நாள் ஆன குட்டி?
அண்ணா இது ஒரு 2 மாசத்து குட்டிண்ணா.
2 மாசம்.
குட்டி வேணா இறக்கி நிறுத்தி காமிக்கிற பாருங்க.
இறக்கி கொடுங்க பார்ப்போம்.
இறக்கி காமிக்கிற பாருங்க. குட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணா. குட்டி சூப்பர் குட்டிண்ணா. ஒரு கிடா குட்டி ஒரு மூட்டு குட்டிங்க.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று.
ஆமாங்க. குட்டி நல்லா உயரமா நீட்டு போக்க வருங்க. ஆமாங்க.
சரி ஓகே.
உயரமா.
எத்தனை ஒரு 2 மாசம் இருக்குங்களா?
2 மாசத்து குட்டி தானுங்க.
2 மாசம். தலை வெடிக்கும்.
2 மாசம். தலை மேப்பு குட்டிங்க. மேப்பு குட்டிங்க.
நல்லா ஜம்முன்னு.
குட்டி 2 மாசத்துலயே உங்களுக்கு குட்டி எச்சோடு இருக்குன்னு வருங்க.
என்ன ரேட்னா
ஆட்டோல இருந்து குட்டி ஒரு 8500னா கொடுத்துடலாங்க.
500 கொடுக்கலாம்.
8500னா கொடுத்துடலாங்க.
சரி
அண்ணா இது வந்து நாட்டுக்குட்டிண்ணா, நாட்டுக்குட்டி, பிறவை நாட்டாடு.
நாட்டுக்குட்டி, இரவு குட்டி, நாட்டு
நல்ல குரோத் வரும். 35 கிலோ தரம் வரைக்கும் வரும், வளரு.
35 கிலோ.
35 கிலோ வரைக்கும் வளரு.
இது என்ன ரேட்னா வருது?
இது 3.25 சொல்லுது, 3 ரூபா கொடுத்துடலாங்க. 3.25 சொல்லு.
ஒரு மாசம் இருக்குங்களா?
இது 2 மாசத்து குட்டி.
2 மாசம் தான். இப்போ பால் போடணும் மாட்டிருக்கு.
பால் குடிக்குங்க, பால் அருமையாக குடிக்கும், தலையும் கடிக்கும் மேஜிக்கு.
தலையும் கடி. இது ரேட்டுனா
அதான் 3.25 சொல்லி 3 ரூபா கொடுத்துருவாங்க.
3 ரூபானா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனலாக கொடுத்துருவாங்க 3 ரூபா.
சரி ஓகே. அடுத்து
பாருங்க, இது ஒரு நாட்டுக்குட்டி, பொட்டை குட்டிங்க, பிறவை பிறவை குட்டிங்க.
இது என்ன ரேட் வருது?
இது 3.5 சொல்லுதுண்ணா, 3,500 சொல்லுது.
3,500. எல்லாமே 3 ரூபாய் தான்.
இது ஆமாம், இருக்குண்ணா, குட்டி இருக்குண்ணா, விலை கம்மியில இருக்கு.
இது எத்தனை மாசம் குட்டினா?
இது 2.5 மாசத்து குட்டிண்ணா, 2.5 மாசத்து குட்டி.
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது ரெண்டு தலைச்சேரி குட்டிங்க, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி, ரெண்டு தலைச்சேரி குட்டிங்க.
ஒரு ஆட்டு குட்டி, தலைச்சேரி. ரெண்டுமே பிறவைங்களாட்டு இருக்கு.
ரெண்டு பிறவை தானுங்க, அருமையான குட்டிங்க, கோல்டன் கலர் குட்டி, நல்ல குட்டி.
இப்போ செவலை சார்ந்த மாதிரி.
ஆமாங்க
இது வந்து தலைச்சேரிங்கிறீங்க, நல்லா டார்க் கருப்புல இருக்கு.
ஆமாங்க. இதை காது பாருங்க, இது வந்து தலை 84 வகையில் இது ஒரு வகைங்க, இது ஒரு வகைங்க.
நல்ல இது என்ன ரேட்னு வருது ஜோடியா?
இது 6,500 சொல்லுதுங்க.
ரெண்டுமே பிறவைங்களா?
ரெண்டு பிறவிங்க, 6,500.
ரெண்டு பிறவை 6,500. ஃபைனலா
ஃபைனல்லாம் ஒரு 5.75லாம் கொடுத்துடலாம், 5.75லாம் கொடுத்துடலாம்.
சரி சரி ஓகே.
சரி
அவுத்து வீசி போற கொஞ்ச நேரம் வந்துட்டு அப்புறம் வந்து இது அங்கே
அண்ணா, ஒரு செகண்ட் அண்ணா. இது பாருங்க, கெடா குட்டி.
இது நாட்டு வெள்ளாடுங்களா தலைச்சேரி?
இது நாட்டு வெள்ளாடு, நாட்டு வெள்ளாடு, நாட்டு வெள்ளாடு.
நாட்டு வெள்ளாடு. தலைச்சேரினாவே வெள்ளை கலர்ல காமிச்சு பார்த்துருக்குறேன்.
தலைச்சேரியில் வெள்ளை வருங்க, வெள்ளை வரும்.
வெள்ளை வரும். இது எத்தனை நாளான குட்டினா?
இது 2 மாசத்து குட்டிங்க.
நாட்டு வெள்ளாட்டுலேயே கடா குட்டி, 2 மாசம்
கெடா குட்டி. இது 2 மாசத்து குட்டிங்க. பால் குடிக்கு நல்லா பால் குடிக்கு, தலையும் கடிக்குங்க, தலையும் கடிக்குங்க.
தலையும் கடிக்கும். இது என்ன ரேட்னா வருது?
இது 3.5 சொல்லுதுங்கண்ணா, 3,500 சொல்லு, 3 ரூபா கொடுத்துருவோங்க, 3 ரூபா கொடுத்துருவோங்க.
3,500. 3 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகே. அடுத்து
சரி அண்ணா, அதை ஒரு செகண்ட் கொடுங்கண்ணா. அண்ணா உங்களுக்கு தரேங்க அண்ணா. இது கெடா குட்டி, இது தலைச்சேரி குட்டி.
கடா குட்டி, Biscuit colour, தலைச்சேரி.
biscuit Thalassery குட்டி, இது தலைச்சேரி.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 3.5 சொல்லுதுண்ணா, 3,200னா கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
3,500. 3,200 கொடுக்கலாம். இது எத்தனை மாசம் இருக்குண்ணா?
இது 2 மாசத்து குட்டிங்க, இது 2 மாசத்து குட்டி.
எல்லாம் 2 மாசம் தான். தலை கடிக்கும், ஆனால் தீவனம் போடணும், பாலும் காட்டணும்.
ஆமாங்க, இதெல்லாம் 2 மாசத்து குட்டி, பாலும் குடிக்கும்.
சரி ஓகேண்ணா.
சரிண்ணா.
அடுத்துங்க
அடுத்தது வேறு இது ஒரு காது, இது ஒரு காது. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அண்ணா இது பாருங்க, இது தலைச்சேரி தானுங்க, இது தலைச்சேரி குட்டி தான்.
இதுவும் தலைச்சேரி தான். இது எத்தனை நாள் இருக்குங்க?
இது ஒரு 3 மாசத்து குட்டிங்க, 3 பிறவை குட்டிங்க.
3 மாசம் குட்டி, பிறவை குட்டி. ரேட்னா எல்லாமே 3,500 தான்.
இது 3,500 சொல்லுதுங்க, 3,500. இது பெரிய குட்டிங்க, பெரிய குட்டி.
பெரிய குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா 3 ரூபா.
இது 3 ரூபா கொடுத்துருவோங்க, 3 ரூபா கொடுத்துருவோங்க.
இது போக வேற குட்டிகள் இருக்குங்களா?
ரேட் கம்மியில் இருக்கு நீங்க?
கம்மியில் இருக்கிறது கொடுத்துட்டுங்க. நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம், கொடுத்துட்டுங்க.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
கொடுத்துட்டுங்க. நம்பர் இருக்குண்ணா 97 500 417 80. ஆமாண்ணா.
எந்த டைம்ல கூப்பிடலாங்க?
நான் காலையில் ஒரு 9 மணியில் நைட்டு 9 மணி வரைக்கும் கூப்பிடலாங்க. 9 மணிக்கு கூப்பிடலாங்க.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க. ஏன்னா அந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்க அங்கேயே வந்து கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம், நான் மெயினாக குண்டடம் போவேங்க. குண்டடம் போவோம், மூணாம்பள்ளி போவோம், அப்புறம் பூலுவப்பட்டி சந்தை போவோம். கோயம்புத்தூர்.
அதே வெள்ளிக்கிழமைங்களா?
அது வெள்ளிக்கிழமை காலையிலைங்க.
சரி சரி.
பூலுவப்பட்டி. என்னங்க?
அடுத்து வேற எந்த சந்தை?
அடுத்தது நம்ம குன்னத்தூர் வருவோங்க.
குன்னத்தூர் 4 சந்தை மட்டும்தான்.
4 சந்தை தான் வருவோங்க.
டைம் எப்படி கூப்பிடலாங்க? எனி டைம் கூப்பிடலாம்.
காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணிக்குள்ள கூப்பிடலாங்க.
காலையில் 9 to night 9.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, ஓகே.
அதே மாதிரி க்ரோத் வந்து நல்ல க்ரோத், நல்லா வர்ற தரமாக வர்ற குட்டி தான் கொடுப்போமுங்க.
நல்லா ஹைட்டு வெயிட்டுமா
நல்லா ஹைட் வெயிட்டு நல்லா க்ரோத் வர்ற குட்டி தான் கொடுப்போங்க. அதே மாதிரி குட்டி வாங்க வர்றவங்க வந்து நீங்கள் 4 இடத்துல 10 இடத்துல சுற்றி பொறுமையாக பார்த்து தெளிவாக இருந்ததை பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க. குட்டியை தெளிவாக பார்த்து வாங்கிட்டு போகலாங்க.
தெளிவாகவே பார்த்து வாங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா.
டைமிங் சொல்லிருங்க.
அந்த டைமிங் காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணிக்குள்ளே ஃபோன் பண்ணலாங்க.
ஃபோன் பண்ணலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
வேற டைம் கூப்பிட்டோம்னா எடுக்கிறது சிரமம்.
எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அப்புறம் ஃபோன் பண்ணிட்டு எடுக்கலைன்னா உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால அந்த டயத்துக்குள்ளே கூப்பிடுங்கன்னு சொல்கிறேங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்க.
அப்படியே தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசி எண் கொடுத்துருக்காரு. அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் krishna. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.